இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம ஹார்ட் அட்டாக்கை பற்றி பேச போகிறோம். ஸோ ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் என்ன நம்ம மனசில் வரும்னா ரத்த குழாயில் அடைப்பு. ஸோ இந்த அடைப்பு வந்த பிறகு ஹார்ட் அட்டாக் வருகின்றது. அப்போ அந்த அடைப்பு எப்படி வருது அப்படின்னா ஹார்ட் அட்டாக் வரதற்கான ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாம் இருப்பவர்களுக்கு இந்த அடைப்பு உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்ப அதிகம்னு சொல்லுவோம். முதல்ல வந்து நம்ம டயபெட்டிஸ், ஸோ உங்கள் சுகர் லெவலை கண்ட்ரோல் இல்லாமல் வச்சிருக்கிறது. அப்புறம் ஹைப்பர் டென்ஷன், உங்கள் பிளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக வச்சிருக்கிறது. அப்புறம் கொலஸ்ட்ரால், ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால் லெவல் இருக்கிறது. அப்புறம் சிடென்ட்ரி லைஃப் ஆக்டிவிட்டி, ஸோ வந்து ரொம்ப எக்ஸசைஸ் செய்யாமல் எப்பொழுதுமே அமர்ந்தே இருப்பது, அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் சொல்லலாம். அப்புறம் உணவு கட்டுப்பாடு, ஸ்ட்ரெஸ், ஒபிசிட்டி, இதெல்லாம் வந்து கார்டியாக் ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லுவோம். ஸோ இந்த கார்டியாக் ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாமே இருக்கிறவங்களுக்கோ இல்லைன்னா ஒன்னோ ரெண்டோ இருக்கிறவங்களுக்கோ இந்த ரத்த குழாயில் அடைப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அடுத்தது வந்து ரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறவங்க எல்லாருக்குமே மாரடைப்பு வருமா அப்படின்னா அது கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னீங்கன்னா, நீங்க வந்து இந்த ஆஞ்சியோகிராம் செய்து கொள்பவர்கள், இப்போ வந்து அறுபத்தைந்து வயதுக்கு மேல நீங்க ஆஞ்சியோ அறுபதோ அறுபத்தைந்து வயதுக்கு மேல ஆஞ்சியோகிராம் செய்யும்போது எல்லாருக்குமே அடைப்பு இருக்கும். அப்போ அடைப்பு இருப்பதே அப்போ கண்டுபிடிக்கிறாங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி அவருக்கு மாரடைப்பு வருவதில்லை. அப்போ மாரடைப்பை எது தடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான இதை பத்தி இப்போ பேச போறோம். ரத்த குழாயில அடைப்பு இருக்கிறவங்க எல்லாருக்குமே மாரடைப்பு வருமா அப்படின்னா அது கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னீங்கன்னா, நீங்க வந்து இந்த ஆஞ்சியோகிராம் செய்து கொள்பவர்கள், இப்போ வந்து அறுபத்தைந்து வயதுக்கு மேல நீங்க ஆஞ்சியோ அறுபதோ அறுபத்தைந்து வயதுக்கு மேல ஆஞ்சியோகிராம் செய்யும்போது எல்லாருக்குமே அடைப்பு இருக்கும். அப்போ அடைப்பு இருப்பதே அப்போ கண்டுபிடிக்கிறாங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி அவருக்கு மாரடைப்பு வருவதில்லை. அப்போ மாரடைப்பை எது தடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருந்து மாத்திரைகளை உட்கொள்றோம், லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்றோம், சுகரை கண்ட்ரோல் பண்றோம், இந்த மாதிரி பல வகை செய்து ஹார்ட் அட்டாக்கை தடுக்கக்கூடிய வேலைகளை செய்கிறோம். ஆனா நம்ம உடம்புல வந்து நம்ம ஹார்ட்டே உங்க ஹார்ட் அட்டாக்கை தடுப்பதற்கு நிறைய செயல்களை செய்கிறது. இதுதான் natural way of preventing heart அட்டாக்னு சொல்லுவோம். அது உங்க இதயமே வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் தன்னை தடுத்துக் கொள்வதுதான் heart attack prevention, natural heart attack prevention சொல்லுவோம். இது எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சில பேருக்கு வந்து இந்த ரத்த குழாயில அடைப்பு வந்த பிறகு, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ரத்த குழாயில அடைப்பு இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் நெஞ்சு வலியோ ஹார்ட் அட்டாக்கோ வருவதில்லை. அது ஏன் வருது அப்படி இல்லைன்னா, ரத்த குழாயில அடைப்பு இருந்தாலும் நேச்சுரலாவே சின்ன சின்ன ரத்த குழாய்கள், ஆஞ்சியோஜெனசிஸ் சொல்லுவோம், இல்லைன்னா நுண்ணிய ரத்த குழாய்கள் சொல்லுவோம். இந்த நுண்ணிய ரத்த குழாய்கள் வந்து நேச்சுரலாவே நம்ம உடம்புல இருக்கின்றது. இப்போ நிறைய பேஷண்ட் என்ன கேட்பாங்க, அதாவது நம்ம இந்த E E C P, enhance external counter pulsation therapy மூலம் இந்த ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறோம். அப்போ வந்து இது உண்மையிலே அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து இஇசிபி சிகிச்சை செய்து கொண்டுதான் இந்த ரத்த குழாயில வந்து புது புது ரத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பது கிடையாது. நேச்சுரலாகவே, அதாவது ரத்த குழாயில் அடைப்பே இல்லாதவர்களுக்கும் நேச்சுரலாவே வந்து இந்த சின்ன சின்ன ரத்த நாளங்கள் ப்ரீ ப்ரீ ஃபார்ம்ட், அதாவது நீங்க நோய் இல்லாத பொழுதே உருவாகி உங்க ரத்த குழாய் உங்களோட இருதயத்துல இருக்கும். அப்போ எப்போ அது வந்து ஆக்ட் ஆகுதுன்னா, ரத்தத்தின் அடைப்பு, அந்த ரத்த குழாயின் அடைப்பு அதிகமாகி கொண்டே போகும் பொழுது இந்த கொலாட்ரல்னு சொல்லுவோம், இந்த சின்ன சின்ன வெசல் வந்து நேச்சுரலாவே விரிவடைந்து ரத்தத்தை வந்து அந்த அடைப்பை தாண்டி கொண்டு செல்கிறது. இதைத்தான் நேச்சுரல் பைபாஸ்ன்னு சொல்லுவோம். So this is call collaterals. இந்த சின்ன வெசல் உருவாகுவதன் மூலம் வந்து இருதயத்தின் ரத்த ஓட்டத்தில் அடைப்பு இருந்தாலும் இந்த நுண்ணிய ரத்த குழாயின் மூலம் அந்த ரத்த ஓட்டத்தை அதிகரித்து மாரடைப்பை தடுக்க முடியும். இது நேச்சுரலாவே நம்ம உடம்பும் செய்ய முடியும். இப்போ நீங்க ஒரு பேஷண்ட்டை கேட்குறீங்க, உங்களுக்கு எவ்வளவு நாளா ரத்த உங்களுக்கு நெஞ்சு வலி வருதுன்னா, யூஸ்வலா ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மூணு மாதங்களா இருக்கு, ஒரு ஆறு மாதமா இருக்கு சார், சில பேர் ஒரு வருஷமா அப்பப்ப வந்து போகும் சார், இப்பதான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு அப்படின்றாங்க.
இது என்னன்னா, இந்த ரத்த ஓட்டம் இதயத்துக்கு குறைவாக செல்லும் பொழுது வலி வருகிறது. இதைத்தான் நெஞ்சு வலின்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப நாட்களாக இருக்கும் பொழுது, இங்க நீங்க புரிஞ்சுக்கிறதுன்னா அதுக்காக நெஞ்சு வலி இருக்கும்போது சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு கிடையாது. அப்படி எடுத்துக்கொள்ளாமல் இருப்பவர்களுக்கும் ப்ரீ கண்டிஷனிங் சொல்லுவோம். அப்ப என்னன்னா, உங்க இதயம் வந்து அதை யூஸ்ஃபுல், அதை வந்து தாங்கிக் கொள்கிறது. நாளடைவில் வந்து அது ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக ஆகுது இதயத்துக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ரத்த ஓட்டம் மிக மிக குறைவாக சென்றால், அதாவது ரத்த ஓட்டம் முழுமையாக நின்றால் கூட அவருக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் இந்த ப்ரீ கண்டிஷனிங், அதாவது பல மாதங்களாக இருக்கிறதுனால வந்து அந்த மரு மசில் வந்து அதை தாங்கிக் கொள்கிறது. இந்த தாங்கிக் கொள்ளும் சக்தியை தான் இஸ்கீமிக் ப்ரீ கண்டிஷனிங்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் வலி வருமே தவிர மாரடைப்பிலிருந்து அவங்க வந்து தப்பிச்சுக்கிறாங்க. நம்ம மூணு இது பேசணும், கொலாட்ரலை பத்தி பேசணும், ப்ரீ கண்டிஷனை பத்தி பேசணும், மூணாவது அந்த எண்டோத்தீலியல் நைட்ரிக் ஆக்சைடை பத்தி பேசணும். இது எல்லாம் வந்து மெதுவாக செயல்படக்கூடியவை, ஸ்லோவாக தான் செயல்படும். ஆனால் சில நேரங்களில் உங்க ரத்த குழாயில இருக்க அடைப்புல வந்து இமீடியட்டா ஒரு கிளாட் போய் உட்கார்ந்ததுன்னா ஒரு அறுபது எழுபது விழுக்காடு உள்ள அந்த அடைப்பு வந்து திடீர்னு நூறு பர்சன்ட் ஆயிடுது. அப்படி நூறு பர்சன்ட் ஆகும் பொழுது ரத்த ஓட்டம் முழுமையாகவே தடைபடுகிறது. அப்போ வந்து இந்த மற்ற மெக்கானிசம்ஸ்லாம் வந்து ஆக்ட் பண்றதுக்கு டைமே கிடையாது. அப்போ என்ன ஆகும், மாரடைப்பு வந்துவிடும். இருப்பினும் கடைசியா இந்த மெக்கானிசம் மூலம் இந்த மாரடைப்பை நம்ம இதயத்தினால தடுக்க முடியும். இதைத்தான் ஃபைப்ரினோலைசிஸ்ன்னு சொல்லுவோம். இங்க என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்பு வந்து இம்மீடியட்டா ஒரு என்சைமை வந்து ரிலீஸ் பண்ணுது உங்க ரத்த குழாய் உள்ள. இந்த என்சைம் வந்து லைட்டிக் என்சைம் சொல்லும். அதாவது இந்த கிளாட்டை வந்து கரைத்து விடுகிறது. ஸோ ரத்த குழாய் அடைப்பை கிடையாது, அந்த புதுமையாக ஃபார்ம் அந்த கிளாட்டை வந்து கரைத்து விடுவதன் மூலம் இமீடியட்டா வந்து அந்த ரத்த குழாய் வந்து மறுபடியும் ஓப்பன் ஆகிறது. ஸோ இந்த நாலு மெக்கானிசம் மூலம் உங்கள் இதயம் வந்து தானாகவே ஹார்ட் அட்டாக்கை தடுக்கின்றது. அதனால தான் நிறைய பேஷண்ட் நெஞ்சு வலின்னு சொன்னாலும் ஹார்ட் அட்டாக் வருவதில்லை. சில நேரத்தில் சிவியர் நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாலும் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் கழித்து சில இன்ஜெக்ஷன் கொடுத்த பிறகு நார்மல் ஆயிடுறாங்க. ஏன் நார்மல் ஆயிடுறாங்கன்னா, ஒன்று கொடுக்கும் மருந்து மாத்திரைகள், இன்னொரு வந்து நேச்சுரலாவே அந்த இரத்த குழாயின் அடைப்பை வந்து லைட்டிக், அதாவது உடைக்கக்கூடிய என்சைம் திரவத்தை வந்து நம்ம உடம்பு நேச்சுரலாகவே உற்பத்தி செய்கிறது. ஸோ இதன் மூலம் நம்ம தெரிந்து கொள்வது என்ன வேண்டும் என்றால், ஒரு இதய நோயின் வரும் பொழுது அவசரப்பட்டு மிக வேகமாக செயல்பட்டு உடனே ஒரு சர்ஜரி ஸ்டென்ட்னு செய்வது வந்து சில பேஷண்ட்டுக்கு தான் செய்ய முடியும், எல்லாருக்கும் தேவையில்லை. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த நேச்சுரல் மெக்கானிசம் ஆக்ட் ஆவதற்கு கொஞ்ச நேரம் டைம் தர வேண்டும். அதுக்கு சில மாதங்களாக இருக்கலாம். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்க ரிஸ்க் ஃபேக்டரை கண்ட்ரோல் பண்ணுங்க, சுகரை கண்ட்ரோல் பண்ணுங்க, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுங்க, வெயிட்டை குறைங்க, ஸ்ட்ரெஸ்ஸை குறைங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டிவா பண்ண வேண்டும் என்றால் சர்ஜரி இல்லாமல் இந்த இஇசிபி சிகிச்சை முறையை செய்து கொள்ளுங்கள். இவை எல்லாத்தையும் செய்து கொண்ட பிறகு மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்டுக்கு வந்து அந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த முடிகிறது. இதன் மூலம் வந்து நெஞ்சு வலியும் குறைத்து ஹார்ட் அட்டாக்கையும் தடுக்க முடிகின்றது.